ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தமிழும் சரஸ்வதியும் சீரியலில் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக ஒரு Review பார்க்கலாம். சரஸ்வதி வெளில வந்துடுறாங்க. தமிழை கட்டி பிடிச்சிட்டு அழறாங்க. தமிழ் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. கோதை நடேசனும் பாரும்மா என் பையன் உன்னை வெளில கொண்டு வந்துட்டாங்க, இனிமேல் நமக்கு எந்த கஷ்ட காலமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. சரஸ்வதி வர்றதுக்காக கார்த்தி வசு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரஸ்வதி வந்தோடனே கோதை வந்து தண்ணி எடுத்துகிட்டு வாங்க, தலைக்கு ஊற்றிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போகலாம், அவளை பிடிச்சதெல்லாம் விடட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. தண்ணி எடுத்துகிட்டு வந்து சரஸ்வதியை தலைக்கு ஊற்றிட்டு ஆரத்தி எடுத்து உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. உள்ளே வந்து வந்து சரஸ்வதி குளிச்சுட்டு வராங்க. கோதை வந்து சரஸ்வதி விளக்கேற்றுமா நான் வேண்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரஸ்வதி விளக்கேற்றிட்டு வந்து உட்காடுறாங்க. வசு வந்து உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் நான் சமைச்சு வச்சுருக்கேன் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாத்தையும் எடுத்து வச்சது பார்த்துட்டு இவ்வளோ சமைச்சிருக்கீங்க, எனக்கு இதெல்லாம் எதுவும் வேண்டாம் அப்படின்ட்டு சரஸ்வதி சொல்கிறாங்க. ஏன்னு கார்த்திக் கேட்குறாரு. இல்லை சாப்பாடு பார்த்தாலே எனக்கு பயமாக தான் இருக்குது, அந்த வார்டன் உப்பும் காரமும் அள்ளி கொட்டி தான் எனக்கு சாப்பாடு தருவாங்க, 2 நாள் சாப்பிடாம கூட இருந்திருக்கேன், அது சாப்பிட்டு சாப்பிட்டு என் வயிறே புண்ணாக இருக்குது, சாப்பாடை பார்த்தாலே எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு தயிர் சாதம் மட்டும் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கோதை ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வராங்க. தமிழ் வந்து சரஸ்வதி கூட்டி விடுறாரு. அடுத்த சீனில் தமிழும் சரஸ்வதியும் பேசிகிட்டு இருக்காங்க. சராசரியாக நமக்கு இருக்கிறது எல்லாமே வந்து வசதி தாங்க. ஜெயிலில் இருந்த கொஞ்ச நாள் இது எனக்கு தெரிஞ்சிச்சு. அங்கே வந்து ஒரு அடிப்படை தேவை கூட இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கேன். இப்போ நம்ம ரொம்ப நல்லாவே இருக்கோம், இந்த மாதிரி இருக்க முடியுமான்னு நேற்று வரைக்கும் பயந்துட்டு இருந்தேன் அப்படின்னு சரஸ்வதி சொல்கிறாங்க. எனக்கும் அப்படி தான், நேற்று வரைக்கும் உன்னை காப்பாற்ற முடியுமான்னு தெரியாமல் ரோட்டில் பைத்தியக்காரன் மாதிரி சுற்றிட்டு இருந்தேன். கடைசி நேரத்தில் அந்த பெரியவர் உதவியால் உன்னை காப்பாற்ற முடிஞ்சதுன்னு தமிழ் சொல்கிறாரு. 2 பேரும் தூங்குறாங்க. தூக்கத்துலேயே சரஸ்வதி எழுந்துச்சி, ஐயோ நான் தூங்க மாட்டேன், மேலே தண்ணி ஊற்றாதீங்க அப்படின்னு கத்துறாங்க. தமிழ் சரஸ்வதியை எழுப்பி உட்கார வச்சு, இல்லை நீ வீட்டில் தான் இருக்க, பயப்படாத மயில் அப்படின்னு சொல்கிறாரு. கீழே கூட்டிகிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. கோதை தண்ணி கொடுத்துட்டு என்னமாச்சு உடனே நமிச்சு கேட்குறாரு, ஜெயிலில் நடந்த ஏதாவது நினச்சிக்கிட்டியாமா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாண்ண அப்படின்னு சொல்லிட்டு சரஸ்வதி சொல்கிறாங்க. கோதை பாருங்கள் கையெல்லாம் நடுங்குது, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரஸ்வதி வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கு கார்த்தி வாசு வந்துட்டு அவங்க வந்து ஒரு டிப்ரெஷனில் இருந்தாங்கல்ல, திடீர்னு அதுலேருந்து வெளில வந்ததால் இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி எபிசோட் இதோட முடிஞ்சிடுச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா பாய்.